பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு தபால் தலை வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை நீண்ட நாட்களாக தமிழகத்தில் இருந்து வருகிறது. இதற்காக முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்த பல தலைவர்கள் பல சூழ்நிலைகளில் முயற்சி எடுத்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். முத்தாய்ப்பாக மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இருந்தபொழுது சில முத்தரையர் தலைவர்கள் இதற்காக முயற்சி எடுத்து அந்த முயற்சி ஒரு முழு வடிவம் பெற்றது. இருந்தபோதும் ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய பதவிக்காலம் நிறைவடைந்ததால் அந்த முயற்சி முழுமையாக வெற்றி பெறவில்லை. இருந்தாலும் தமிழகத்தைச் சேர்ந்த பல பாஜக தலைவர்கள் இதற்காக முயற்சி எடுத்து மிக விரைவில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு மத்திய அரசு தபால் தலையை வெளியிட ஆயத்தமாக இருக்கிறது என்கின்ற செய்தி ஏற்கனவே வந்துவிட்டது. இந்த சூழ்நிலையில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி திராவிட முன்னேற்றக் கழகம் கடிதம் எழுதியிருப்பது ஒரு அப்பட்டமான அரசியல் நாடகம், தேர்தல் நாடகம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். காரணம், ஒரு தபால் தலையை வெளியிட வேண்டும் என்றால் மத்திய அரசால் தான் முடியும், அல்லது மத்திய அரசோடு கூட்டணியாக இருக்கின்ற அரசியல் கட்சிகளால் தான் முடியும். ஆனால் பாஜகவே அந்த முயற்சியை எடுத்து மிக விரைவில் அதை நிறைவேற்ற காத்திருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஒரு கோரிக்கையை வைப்பதன் மூலம் இந்த முயற்சியை அவர்கள் கெடுக்க பார்க்கிறார்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் இந்த முயற்சிக்கு உறுதுணையாக இல்லாவிட்டாலும் உபத்திரமாக இருக்காதீர்கள். நீங்கள் இந்த நீண்டகால கோரிக்கைக்கு விடை தரும் இடத்தில் இருக்காவிட்டாலும் தடை போடும் இடத்தில் இருக்காதீர்கள் என்பதுதான் நமது தாழ்மையான வேண்டுகோள்.